அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். ட்ரம்பின் நடவடிக்கைக்கு பதிலடி கொடுத்த சீனா நிலக்கரி எரிவாயுவுக்கு 15% வரி விதிப்பு. ட்ரம்பின் வரி நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்த சீனா அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் நிலக்கரி மற்றும் எரிவாயுவுக்கு கூடுதல் வரியை விதித்துள்ளது. அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் பொருளாதார கொள்கைகள், வெளிநாடுகள் மீதான வரி விதிப்பு ஆகியவை சர்வதேச வர்த்தக போரை தூண்டும் வகையில் அமைந்துள்ளது. அமெரிக்காவின் மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளி நாடுகளான கனடா, மெக்சிகோ ஆகிய நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரியும், சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 10% வரியும் விதித்தார். அமெரிக்க ஜனாதிபதியின் இந்த உத்தரவால் உலகளவில் பெரும் தாக்கம் ஏற்பட்டுள்ளது. பங்குச் சந்தைகள் பெரும் வீழ்ச்சியடைந்திருப்பதாகவும் வரி விதிப்பின் காரணமாக மிகப்பெரிய வர்த்தக போர் ஏற்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் கனடா, மெக்சிகோ ஆகிய நாடுகளுடன் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளை அடுத்து கனடா மற்றும் மெக்சிகோ மீது விதிக்கப்பட்ட வரிகளை தளர்த்துவதாக ட்ரம்ப் அறிவித்தார். அதேபோல அமெரிக்க இறக்குமதிக்கு விதித்த தடைகளையும் குறிப்பாக கனடா, மெக்சிகோ தளர்த்தியிருந்தார்கள். இதன் காரணமாக ஒரு மாத காலத்திற்கு சற்று பதற்ற நிலை தணிந்திருந்தாலும் சீனாவுக்கு விதிக்கப்பட்ட வரிகள் தொடர்பில் எந்தவித மறுப்பையும் ட்ரம்ப் வெளியிடாத சூழ்நிலையில் ட்ரம்பின் நடவடிக்கைக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அமெரிக்காவில் இருந்து இறக்குமதியாகும் நிலக்கரி மற்றும் எரிவாயுவுக்கு 15% வரியை சீனா விதித்துள்ளது. தற்போதுள்ள வரிகளுக்கு மேல் கூடுதலாக 10% வரியை சீனா எதிர்கொள்கின்றது. இந்த நிலையில் சீனாவின் சந்தை ஒழுங்குமுறை நிர்வாகம் நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் விதிமுறைகளை மீறிய அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனமான கூகுள் நிறுவனம் மீது விசாரணை நடத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இரு பெரிய பொருளாதார நாடுகளுக்கிடையே மீண்டும் ஒரு மிக பெரும் வர்த்தக போர் ஏற்படலாம் என கருதப்படுகின்றது. சட்டவிரோதமாக தங்கியிருந்த இந்தியர்களை ஏற்றிக்கொண்டு அமெரிக்காவின் இராணுவ விமானம் புறப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் ஆவணங்களின்றி சட்டவிரோதமாக குடிபெயர்ந்த லட்சக்கணக்கானவர்களை சொந்த நாடுகளுக்கு கடத்தும் நடவடிக்கையை அமெரிக்கா அரசு தற்போது ஆரம்பித்துள்ளது. அமெரிக்கர்களுக்கு வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கப்படும், சட்டவிரோத குடியேற்றம் தடுக்கப்படும், பிறப்புரிமையின் அடிப்படையில் வெளிநாட்டினரின் குழந்தைகளுக்கு குடியுரிமை வழங்கப்படாது ஆகிய முக்கிய வாக்குறுதிகளை தேர்தல் பிரச்சாரத்தின் போது ட்ரம்ப் முன்வைத்தார். இந்நிலையில் பிறப்புரிமையின் அடிப்படையில் வெளிநாட்டவரின் குழந்தைகளுக்கு குடியுரிமை வழங்குவது ரத்து உட்பட வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த 12 உத்தரவுகளில் ட்ரம்ப் பதவியேற்ற உடனேயே கையொப்பமிட்டார். ட்ரம்பின் இந்த நடவடிக்கையால் அமெரிக்காவில் உள்ள பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் சட்டவிரோதமாக குடியேறிகளாக உள்ளனர். இதில் இந்தியர்களின் எண்ணிக்கை 18,000த்திற்கும் அதிகமாக இருக்கும் என்று கணக்கெடுக்கப்பட்டுள்ளது. இவர்களை திருப்பி அனுப்பும் முடிவை இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகமும் ஏற்றுக்கொண்டது.
இந்த நிலையில் அமெரிக்காவிலிருந்து 200க்கும் மேற்பட்ட இந்தியர்களை C-17 ரக இராணுவ விமானம் மூலம் இந்தியாவுக்கு அனுப்பியுள்ளதாக அமெரிக்க அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அவர்கள் செவ்வாய்க்கிழமை இரவு இந்தியாவை வந்தடைந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து டெல்லியில் உள்ள அமெரிக்க தூதரக அதிகாரி செய்தியாளர்களுடன் பேசுகையில், அமெரிக்க அரசு தனது எல்லையை பாதுகாக்கும் நடவடிக்கையில் தீவிரமாக உள்ளது. குடியேற்ற சட்டங்களை தீவிரமாக அமுல்படுத்தி சட்டவிரோத குடியேற்றிகளை வெளியேற்றி வருகின்றது என தெரிவித்துள்ளார். ஆனால் அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்டுள்ள சம்பவம் குறித்து வெளியுறவுத்துறை அமைச்சகம் எவ்வித அதிகாரப்பூர்வ தகவலையும் இதுவரை வெளியிடவில்லை. இலங்கை சுதந்திர தினத்தில் பொருளாதார சுதந்திரமடைய தமிழர்கள், சிங்களவர்கள், முஸ்லிம்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என அதிபர் அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்துள்ளார். இலங்கை ஆங்கிலேயர்களின் ஆதிக்கத்திலிருந்து 1948ஆம் ஆண்டு பிப்ரவரி 4ஆம் தேதி சுதந்திரமடைந்து தனி நாடாக மாறியது. இந்நிலையில் இலங்கையில் 77வது சுதந்திர தின விழா நேற்று இடம்பெற்றது. இதையொட்டி இலங்கையின் புதிய அதிபராக கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் பதவியேற்றுக் கொண்ட அனுரகுமார திசாநாயக்கா தலைமையில் இந்த நிகழ்வுகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து சுதந்திர நாள் விழாவில் நாட்டு மக்களுக்கு உரையாற்றிய அனுரகுமார திசாநாயக்கா, பொருளாதாரத்தில் இலங்கை தன்னிறைவு பெற்ற நிலையடைய அனைத்து மக்களும் ஒன்றிணைந்து உழைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இலங்கையில் கடந்த ஆண்டு பொதுத் தேர்தல் நடத்தப்பட்டதில் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று மக்களின் பேராதரவுடன் அதிபராக பதவியேற்றுள்ள திசாநாயக்கா தலைமையிலான அரசு இலங்கையின் பொருளாதாரம் சரிவிலிருந்து மீண்டெழும் என்ற எதிர்பார்ப்பு பரவலாக நிலவுவது குறிப்பிடத்தக்கது. அதற்கான பல்வேறு நடவடிக்கைகளை அந்நாட்டு அரசு தொடர்ச்சியாக எடுத்து வருகின்றது. கடந்த டிசம்பர் மாதம் இந்தியாவுக்கு வருகை தந்திருந்த அதிபர் திசாநாயக்கா பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசினார். அதனைத் தொடர்ந்து கடந்த மாதம் சீனாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த அவர் சீன அரசுடன் பல ஒப்பந்தங்களையும் மேற்கொண்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஐநாவின் வழக்கமான பட்ஜெட்டுக்கு அதிகளவான நிதியை நேர்மையாக வழங்கிய நாடாக கௌரவ பட்டியலில் இந்தியா இடம் பிடித்திருப்பதாக ஐநா தெரிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டிற்கான ஐக்கிய நாடுகளின் வழக்கமான பட்ஜெட்டுக்கு இந்தியா 37.64 மில்லியன் அமெரிக்க டாலர்களை செலுத்தி 35 உறுப்பு நாடுகளின் கௌரவ பட்டியலில் இணைந்துள்ளது. இந்தியா தங்கள் வழக்கமான பட்ஜெட் மதிப்பீடுகளை முழுமையாகவும் சரியான நேரத்திலும் ஐநாவுக்கு செலுத்தியுள்ளதாக ஐநா தெரிவித்துள்ளது. ஐநா பங்களிப்புகளுக்கான குழுவின்படி ஜனவரி 31ஆம் தேதி வரை 35 உறுப்பு நாடுகள் தங்கள் வழக்கமான வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளை ஐநா விதிமுறைகளில் குறிப்பிட்டுள்ள 30 நாள் காலக்கெடுவுக்குள் முழுமையாக செலுத்தியுள்ளார்கள். இந்த ஆண்டின் ஐக்கிய நாடுகளின் வழக்கமான பட்ஜெட்டில் 37.64 மில்லியன் அமெரிக்க டாலர்களை இந்தியா ஜனவரி 31ஆம் தேதி செலுத்தியுள்ளது.
தங்கள் வழக்கமான பட்ஜெட் மதிப்பீடுகளை முழுமையாக செலுத்திய உறுப்பு நாடுகளை கௌரவ பட்டியலில் இடம் பிடித்துள்ள பெயரை குறிப்பிட்டு அன்டோனியோ குட்ரஸ் அறிக்கை வெளியிட்டுள்ளார். இந்தியாவில் உள்ள எங்கள் நண்பர்களுக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். ஐக்கிய நாடுகள் சபையின் வரவு செலவு திட்டத்திற்கு தனது பங்களிப்பை சரியான நேரத்தில் மற்றும் முழுமையாக செலுத்தும் நாடுகளில் இந்தியா தொடர்ந்து இருந்து வருகின்றது என்றும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த வாரம் இந்தியாவுக்கு வருகை தந்த ஐநா பொதுச்சபை தலைவர் பிலிமோன் ஜாங் கூறுகையில், ஐநாவின் உறுப்பு நாடாக இந்தியா தனது கடமைகளை முழுமையாக சரியான நேரத்தில் தொடர்ந்து நிறைவேற்றி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். மத்திய சுவீடனில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்றில் 8 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். குறித்த சம்பவம் மத்திய சுவீடனில் உள்ள பாடசாலை ஒன்றில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கானவர்களின் பாதிப்பு குறித்து தகவல்கள் வெளியாகவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காக குறித்த பாடசாலைக்கு அருகிலுள்ள வளாகத்திலிருந்து விலகி இருக்குமாறு பொதுமக்களை காவல்துறையினர் கேட்டுக்கொண்டுள்ளார்கள். சம்பவம் இடம்பெற்ற பாடசாலைக்கு அருகில் உள்ள பள்ளிகளிலும் மாணவர்கள் பாதுகாப்பு நோக்கங்களுக்காக வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சுவீடனில் இடம்பெற்ற இந்த திடீர் துப்பாக்கிச் சூட்டில் 8 பேர் வரை கொல்லப்பட்ட சம்பவம் சுவீடன் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எல்லைப் பகுதியில் பாதுகாப்பை பலப்படுத்துமாறு கோரும் கனேடிய எதிர்க்கட்சி. கனேடிய அமெரிக்க எல்லைப் பகுதியில் பாதுகாப்பினை பலப்படுத்துமாறு கனேடிய எதிர்க்கட்சித் தலைவர் PA பொலிஜோவ் கோரியுள்ளார். கனேடிய அமெரிக்க எல்லைப் பகுதியில் கடுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என அவர் ஆளும் கட்சிக்கு தெரிவித்துள்ளார். ஆயுதப்படையினரையும் உலங்கு வானூர்திகளையும் சேவையில் ஈடுபடுத்த வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் எல்லை பாதுகாப்பு கரிசனைக்கு பதிலளிக்கும் வகையில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். எல்லை பாதுகாப்பு படையினர் எல்லை கடவைகளில் மட்டும் கடமையில் ஈடுபடுத்தாது ஒட்டுமொத்த எல்லைப் பகுதிகளிலும் கடமையில் ஈடுபடுத்தப்பட வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எல்லை பாதுகாப்பு பணிகளின் போது நவீன கருவிகளை பயன்படுத்தி சோதனை மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். நேற்றைய தினம் வடக்கு மேற்கு கரையில் உள்ள பாலஸ்தீன கிராமமான தைசிற்கு அருகில் உள்ள இஸ்ரேலிய இராணுவ சோதனைச் சாவடியொன்றுக்குள் புகுந்த பாலஸ்தீன துப்பாக்கிதாரியொருவர் சரமாரியாக துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் 2 இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டுள்ளார்கள். மேலும் 8 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் அவர்களின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் இஸ்ரேலினுடைய இராணுவ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. நேற்றைய தினம் திடீரென இயந்திர துப்பாக்கியுடன் காலை 6 மணியளவில் இராணுவ முகாமுக்குள் ஊடுருவி M16 தாக்குதல் துப்பாக்கி மூலம் இவர் சரமாரியான துப்பாக்கிச் சூட்டை நடத்தியதாகவும் இந்த நபர் துப்பாக்கி குண்டுகள் துளைக்காத அங்கியை பயன்படுத்தி இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா போர் நிறுத்தத்துக்கு பின்னர் இஸ்ரேல் மேற்கு கரை, ஜெனின், நப்லா போன்ற பகுதிகளில் கடுமையான தாக்குதல்களை நடத்தி வரும் சூழ்நிலையில் அண்மைய சில நாட்களாக மிகப்பெரிய அளவில் பாலஸ்தீன மக்களுடைய கிராமங்கள், நகரங்கள் தாக்குதலுக்குள்ளாகி இருந்தன. இந்த சூழ்நிலையில் வடமேற்கு கரையில் உள்ள பாலஸ்தீன கிராமத்துக்கு அருகில் இஸ்ரேல் இராணுவ சாவடிக்குள் புகுந்து நடத்தப்பட்ட இந்த சம்பவம் இஸ்ரேல் இராணுவத்தினருக்கு பெரும் அதிர்ச்சியை அளித்துள்ளது. இஸ்ரேல் இராணுவத்தினருடைய மிக முக்கியமான இராணுவ சோதனை சாவடிகளை கடந்து இவர் துப்பாக்கியுடன் உள்ளே நுழைந்த சம்பவம் இஸ்ரேலுக்கு புதிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. ஆப்கானிஸ்தானில் 4.3 ரிக்டரில் நிலநடுக்கம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தானில் நேற்று காலை திடீர் நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் இது 4.3 பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. 60 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கத்தால் இதுவரை ஏற்பட்ட பாதிப்பு மற்றும் இது தொடர்பான சேதங்கள் குறித்து இதுவரை எந்த ஒரு தகவலும் வெளியாகவில்லை. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.